ஹை கைஸ், டுவெல் லேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருமானம் ஈட்டுபவர்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸு. எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம். டுவெல் லேக்ஸ் கூட இல்லைங்க, twelve lakhs seventy five thousand வரைக்கும் ஏர்ன் பண்ணுறவங்க எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம். ஸோ அதுக்கான எளிமையான விளக்கம் இந்த பதிவில் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மத்திய நிதி அமைச்சர் nirmala sitharaman எனக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருப்பாங்க. நிறைய விஷயம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான விஷயமே இந்த இன்கம் டேக்ஸ் தான். டுவெல் லேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. டுவெல் லேக்ஸ் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறவங்க வரி பே பண்ண வேணாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மூத்த குடிமக்களுக்கு வருமான வரி கழிவு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன் லேக்காக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாடகை மீதான வரி தள்ளுபடி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்டுக்கு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் அந்த புதிய வருமான வரி விகிதத்தின் கீழே வருமானம் பெறுபவர்கள்லாம் வரி செலுத்த வேண்டாம். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செவன் லேக்ஸாக இருந்துச்சு, இப்போ டுவெல் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூ டேக்ஸ் ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் மேலே ஏர்ன் பண்ணுறவங்க தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து வரி பே பண்ணணும். டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வரி பே பண்ணணும். சிக்ஸ்டீன் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி லேக்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரி பே பண்ணி ஆகணும். டுவெல் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டீன் லேக்ஸ்க்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், ஃபோர் லேக்ஸ்லேருந்து எயிட் லேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வரி பே பண்ணால் போதும். ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம். அது எப்படி டுவெல் லேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு வரி பே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இப்போ ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் மட்டும் வரி இல்லைன்னு சொல்கிறேன்னு கேட்கலாம். ஸோ இதுக்கு தான் வந்து புதிய வருமான வரி முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் செக்ஷன் எயிட்டி செவன் ஏ. இந்த செக்ஷன் எயிட்டி செவன் ஏ கீழே வரி விலக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் லேக்ஸ் வரைக்கும் யாரெல்லாம் வந்து வருமானம் ஈட்டுறாங்களோ அவங்க எந்த ஒரு வருமான வரியும் பே பண்ண வேண்டாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இது செவன் லேக்ஸாக இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் டுவெல் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வரி செலுத்துவோருக்கு கிடைக்கும் இந்த நிரந்தர வரி விலக்கு, அதாவது ஸ்டாண்டர்ட் டெவிஷன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டாக இருக்குது. ஆக மொத்தம் வரி செலுத்துவர்கள்லாம் twelve lakhs seventy five thousand வரைக்கும் வருமானம் ஈட்டினா எந்த ஒரு வருமான வரியும் செலுத்த வேண்டாம். இந்த புதிய வருமான வரி முறையில் பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல் லேக்ஸாக வந்து இந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் இன்க்ரீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதில் அதில் அடிஷ்னலாக செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ஸ்டாண்டர்ட் டிவிஷன் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இதில் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். So salaried person income tax யாரும் தாக்கல் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா up to twelve lakh seventy five thousand வரைக்கும் எந்த ஒரு வருமான வரியும் பே பண்ண வேணாம். இந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்த்தக மக்களுக்கு ரொம்பவே நிவாரணம் அளிக்கும் வகையில் அமைந்திருக்கு.
குறிப்பாக வந்து குறைந்த வருமானம் உள்ளவர்கள்லாம் வரி சுமையிலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ இந்த விதிமுறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. பழைய வரி விதிமுறையில் வந்து எந்த மாற்றமும் பண்ணலங்க, அது அப்படியே தான் இருக்குது. ஆண்டு வருமானம் டூ லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வரை உள்ளவர்களாம் எந்த விதமான வரியும் பே பண்ண வேணாம். டூ லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் யார் வருமானம் ஈட்டுறாங்களோ ஃபைவ் பர்சன்டேஜ் வரி பே பண்ணி ஆகணும். ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ் வரையும் வருமானம் உள்ளவர்கள்லாம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வரி பே பண்ணி ஆகணும். டென் லேக்ஸ்க்கு மேலே எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும் தேர்ட்டி பர்சன்டேஜ் வரி பே பண்ணி ஆகணும். ஸோ இன்கம் டேக்ஸ் விஷயமாக நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.